வெளிப்படைத்தன்மையுடன் எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, பார் டெண்டராக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்போர்ட் டெண்டராக இருந்தாலும் சரி, எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, வெளிப்படைத்தன்மையோடு திறந்த மனதோடு ஆன்லைன் டெண்டர். இப்ப யார் வேணாலும் அதில் கலந்துக்கலாம், யார் வேணாலும் டெண்டர் போடலாம். திறந்த மனதோடு அந்த நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் மதுவிலக்கு என்ற நிலை வருகின்ற பொழுது தமிழ்நாட்டில் நிச்சயம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டிலும் அதை நடைமுறைப்படுத்துவார்கள். அது அரசு உறுதியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களாக பேரவைக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, கல்லூரிகள், கோயில்கள் இப்படி பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய கடைகளை உடனடியாக மூட வேண்டும் என்று உத்தரவிட்டு ஏறத்தாழ நூத்தி மூன்று கடைகள் தமிழ்நாட்டில் மூடப்பட்டிருக்கின்றன. கூடுதலாக ஐநூறு கடைகள் மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் கூடுதலாக மூடப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு நிலைகளில் நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் மது இல்லாத ஒரு மாநிலமாக, தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இல்லாத மாநிலமாக உருவாக்குவதற்கான முயற்சிகளை